திருவி்ண்ணகர் ஒப்பிலியப்பன் கோவில். இறைவன் ஒப்பிலியப்பன், தாயார் பூமிதேவி. ஒப்பில்லாத பெருமாள் உப்பிலியப்பன். மாம் ஏகம் சரணம் விரஜ என்ற திருக்கரங்களுடன் வெங்கடாஜலபதி கோலத்தில் பெருமாள். பூமி தேவி வலப்புறம் மண்டியிட்டு இருக்கிறார். திருப்பதி பிரார்த்தனையை இங்கே செலுத்தலாம். மிருகண்ட முனிவரின் பத்தினியின் விருப்பப்படி தன் மகள் உப்பிட்டு சமைக்க தெரியாதவள் என கூறியதால் உப்பில்லாத பிரசாதம் நெய்வேத்தியம். இங்கு எம்பெருமானை துளசியால் பூஜிப்பவர்களுக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இங்கு ஸ்ரீ சந்தான கோபால கிருஷ்ணனை மடியில் எழுந்தருளச் செய்து பெருமானை சேவிக்க புத்திர பாக்கியம் கிட்டும். இங்கு சந்தனம், குங்குமம் ஆகியவற்றை சமர்ப்பித்தால் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபடலாம். கருடன் சன்னதிக்கு முன் அமைந்துள்ள பெருமாள் திருவடிகளில் மிளகு கலந்து உப்பை கொட்டி வழிபட சரும நோய்கள் விலகும்.
நாராயணா. அழகு திருவிண்ணகரத்தில் பூமி தேவி நாச்சியாருடன் புனிதம் தரும் ஒப்பிலியப்பனே நாராயணா.
நமோ நாராயணா.